ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி ஏழாவது தசகம், இது ஒன்பதாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? தாவத் த்வத் மனசா ஏவ நாரத முனிஹி ச போஜேஸ்வரம் புரோச்சே யூயம் நனு அசுராஹ சுரப்ரார்த்தனா பவத் வத கிருதே சுராஹ ச யாதவாஹ ஜானாசி கிம் ந பிரபோ ச ஹரிஹ மாயாவீ இதி ஆகர்ண்ய யதூன் அதூதுனத் அதூதுனத் அசௌ சௌரேகே சூனூன் ச அகன். தாவத் பவத் மனசா ஏவ நாரத முனிஹ போஜேஸ்வரம் புரோச்சே யூயம் நனு அசுராஹ சுரப்ரார்த்தனா பவத் வத கிருதே சுராஹ யாதவாஹ ஜானாசி கிம் ந பிரபோ ச ஹரிஹ மாயாவி இதி ஆகர்ண்ய யதூன் ஆதுதுனத் அசௌ சௌரேகே சூனு சூனூன் ச அகன். இதான் ஸ்லோகம். அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தாவத்து அதன் பிறகு, தொத்து உனது மானச மனசாயேவ சங்கல்பத்தினால் சங்கல்ப சங்கல்பத்தினாலேயே நாரத முனிகி நாரத மகரிஷி போஜேஸ் போஜேஸ்வரம் அந்த போஜராஜாவான கம்சனுக்கு புரோச்சை இவ்வாறு சொன்னார். யூயம் நீங்களெல்லாம் நனு சொல்லப்போனால் அசுராகா அசுரர்கள், சுர பிரார்த்தனா தேவர்களின் வேண்டி வேண்டி கொண்டதன் பேரில் பவத்து வத கிருதே உம்மை வதம் செய்வதற்கு ஆக வதம் செய்வதற்காக சுராகா ச யாதவாகா தேவர்கள் யாதவர்களாக பிறந்திருக்கிறார்கள். பிரபோ பிரபுவே, ஜானாசி கிம்ன இது உங்களுக்கு தெரியாததா என்ன?
ச ஹரிஹி மாயாவி, அந்த ஹரியோ மாயாவி இதி ஆகர்ணிய இதை கேட்ட அசௌ கம்சன் யதூனு யாதவர்களை அதூதுனத் அதூதுனத்து விரட்டியடித்தான், துன்புறுத்தினான். சௌரேகே வசுதேவருடைய சூனூஞ்ச பிள்ளைகளையும் அகன் கொன்றான். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் வருது. வேணா ஒரு தினம் படிச்சு. அதன் பிறகு உனது சங்கல்பத்தினாலேயே நாரத மகரிஷி அந்த போஜராஜாவான கா கம்ச போஜான கம்சனுக்கு, இதை தப்பு ஸ்பெல்லிங் ஆகிடுத்து, ச கம்சனுக்கு சொன்னார், நீங்களெல்லாம் சொல்லப்போனால் அசுரர்கள், தேவர்கள் வேண்டிக் கொண்டதன் பேரில் உம்மை வதம் செய்வதற்காக யாதவர்கள் தேவர்கள் யாதவர்களாக பிறந்திருக்கிறார்கள். பிரபுவே, இது உங்களுக்கு தெரியாதா என்ன? ஹரி மாயாவி, அந்த ஹரியோ மாயாவி இதி என்று இதை கேட்ட கம்சன் யாதவர்களை விரட்டியடித்தான், துன்புறுத்தினான். வசுதேவருடைய குழந் பிள்ளைகளை எல்லாம் கொன்றான். இதுதான் தமிழில் அர்த்தம். இங்கிலீஷில் அர்த்தம் எப்படின்னு பார்ப்போம். At the time, prompted by Thy will alone, Narada Muni told to the king of Bhoja, namely Kamsa, that did not know that this clan was Asuras, whereas Yadavas are Devas. And Hari, the master of Maya, will be born to kill him, to kill him, to kill him, Kamsa, as a result of the prayers of the Devas. Hearing this, Kamsa, hearing this, Kamsa, <coughs> hearing this, Kamsa drove out Yadavas and killed the sons of Vasudeva. This is the meaning in English. I think it is clear now. Let us read the sloka for our uh, understanding. The sloka read like this. Tavat tvat manasa eva sarada munihi bhojeswaram proche यूयं ननु असुराः सुरप्रार्थना भवत् वद कृते सुराः च यादवाः.
जानासि किं न प्रभो स हरिः मायावी इति आकर्ण्य यदून् अदूधुनत् असौ सौरेः सूनं सूनून् च सूनून् च अहन्. Soonun means children of Vasudeva we killed. So Srimate Ramanujaya Namaha.